My channel. இன்னைக்கு எங்கள் மாமா வந்து எனக்கு கிஃப்ட், பர்த்டே கிஃப்ட் அது வாங்கிட்டு வந்தார். பார்ப்போம் வாங்க கைஸ், நம்மளாம் பார்க்கலாம்.
Hi friends, welcome my channel. ராகவோட மாமா கிஃப்ட் எனக்கு கொடுத்தாரு. அந்த கிஃப்ட்டை இப்போ ராகவா பிரிக்கிறான் பாருங்கள். எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பிரிக்கிறான் பாருங்கள். அது என்னென்னு அவன் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறானோ அந்த மாதிரி நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள்.
Wow, wow, yes, my favourite. Wow, open பண்ணி காமிக்கமா உள்ள.
காமெடி பட்டோ ஓப்பன் பண்ணுங்க,
போயிட்டு தூங்கினுக்குறோம்.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. சர்ப்ரைஸ்! என்னது அது? பேர் என்னது சொல்லுங்கள்.
Monster car, monster car.
என்னக்கா? யார் வாங்கி கொடுத்தா இது?
எங்க மாமா
அவர் பேர் என்ன? அவர் பேர் என்ன சொல்லு?
தினேஷ் மாமா.
பிடிச்சிருக்கா?
எஸ்.
ஆ ஓகே, இப்போ கீழே வச்சு விடுங்க. ஏய், டேடிக்கு மூளை இருக்குன்னு காமிக்கிறாரு பாரு.
புரியல. ஏய், எப்படி யூடியூப் நடிக்கிறது?
ராகவ் சந்தோஷத்தை பாருங்க வாய்ஸ். ஓகேவா? எடுத்து வச்சிருந்தேன். நெக்ஸ்ட் அப்புறமா தோருக்கு பாரு தங்கம், சார்ஜர் ஒயர் தோருக்கு பாரு, தோருக்கு பாரு.
சார்ஜர் எங்க கொடுக்கணும்? இல்ல, சார்ஜர் எங்க கேபிள் பண்ணணும்னு தெரியல.
ஆ
சார்ஜர் எங்க கொடுக்கணும்னு தெரியல.
அதான் செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஹாப்பி. அது என்ன கலர் பட்டது?
Screwdriver. Blue, my favourite colour, my favourite colour
ah my favourite கலரா? என்ன கலர் பிடிக்கும் உங்களுக்கு சொல்லுங்கள்.
blue.
ஹாப்பியா?
Yes.
ஆ okay, எடுத்து பேக் பண்ணுங்க, பேக் பண்ணுங்க. சேஃபாக எடுத்து வைங்க, அப்புறமா விளையாடிக்கலாம். இப்போ டைம் ஆகிடுச்சுல, தூங்கணும்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிஃப்ட்டு வந்ததுலேருந்து பிரித்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வம். பிரித்த உடனே தான் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண முடியல. பாருங்கள் மூஞ்சில இவ்வளோ நேரம் எப்படி இருந்தது தெரியுமா ஃபேஸ் பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது குழந்தைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். சாய்ராகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய் பாய். ராகம்மா பாய் சொல்லிட்டு தங்கம்.
Bye.